வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பாடத்தில் வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் ப்ளவுஸில் வந்து முன்பக்கம் பேப்பர் கட்டிங் எப்படி எடுக்கிறதுன்ட்டு நான் ரஃப்பாக வரைஞ்சி காமிக்கிறேன். நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த பதிவில் வந்து நம்ம வந்து பேக் எப்படி ட்ரா பண்ணுறதுன்ட்டு நான் சொல்லி கொடுத்தேன். அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் நம்ம பேக் எடுத்தோம். இந்த பேக்கில் இருந்து நம்ம ஃப்ரண்ட்டு எப்படி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். ஃப்ரண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரண்ட் போர்ஷனை பேக்கில் வச்சுட்டு இது உங்களோட அளவு. இந்த அளவுலேருந்து நீங்கள் ஒரு சென்டிமீட்டர் மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ல இந்த இடத்துல ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுருங்க. இந்த இடம் நல்லா கவனிச்சுக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த பக்கம் வச்சு நீங்கள் பட்டன் பட்டி அளந்துக்கோங்க. அதுலேருந்து ஒரு ஆஃப் ஒரு சென்டிமீட்டர் எடுத்துக்கோங்க, கீழே இறக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஷோல்டரை மடிச்சிடுங்க ரெண்டாக. செ இங்கே ஷோல்டரோட அளவில் சென்டர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த டாட்டு ஷார்ப்பை மார்க் பண்ணிவிட்டு இறக்கத்துலேருந்து ஒரு ஒன் இன்ச்சஸ் கீழே இறக்கிக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் இந்த லைன்லேருந்து நேர் கோடு போட்டுட்டு இந்த இடத்துல ஒரு ஆஃப் இன்ச்சஸ் இறக்கிடுங்க. அவ்வளோதான். இந்த கர்வ் வந்து இங்கே மேலேருந்து அப்படியே கீழே இறங்கி வரும். இந்த லைனை வந்து நீங்கள் அழிச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம பேக் பேக்கில் இருந்து ஃப்ரண்ட்டு எடுத்துட்டோம். இதில் வந்து டாட் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இங்கேருந்து நீங்கள் ஸ்கேல் வச்சிங்கன்னா one inches, two inches, three inches நம்ம இங்கேருந்து எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதே கூட நீங்கள் வச்சுக்கலாம். இங்கேருந்து ஹைட்டு வந்து ரெண்டே முக்கால் வைங்க. ரொம்ப ஃபேட்டாக இருந்தால் த்ரீ இன்ச்சஸ் வைங்க. இதை பாருங்கள், ரெண்டே முக்கால். இந்த சென்ட்ரல் டாட் இங்கே எடுக்கிறீங்களே, அந்த டாட்டே வச்சு ஒரு லைன் போட்டு அதுக்கு பக்கத்தில் ஒன் இன்ச்சு ஒன் இன்ச்சஸ் தான் இப்படி லைன் போட்டுருங்க. அதுக்கப்புறம் மேலே ஒன் இன்ச்சஸ் வச்சு சைடில் ஒன் இன்ச்சஸ் வைங்க. இதை இப்படியே போட்டுட்டிங்கன்னா ஆமுல் டாட்டு உங்களுக்கு கிடச்சிரும். இந்த டாட்லேருந்து ஒன் இன்ச்சஸ் வைங்க. வச்சுட்டு இதை ஸ்ட்ரெயிட் பண்ணி ஒன் சென்டிமீட்டர் கேப்பில் இன்னொரு லைனு போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ எவ்வளோ ஈஸியாக போய் எடுத்து பாருங்கள். இப்போ நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே இருக்கிற இதில் வந்து நமக்கு இங்கே சிலவங்களுக்கு பெல்ட்டு பத்தலைன்னா கீழே வந்து துணி கொடுத்து நீங்கள் மடித்து உள்ளுக்கு மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த இடத்துல ஸ்லாண்ட் பண்ணி ஒரு சென்டிமீட்டர் ஸ்லாண்ட் பண்ணி இப்படி சாய்வாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி சாய்வாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பெல்ட்டை தனியாக கட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ஈஸியாக சுலபமாக நம்ம வந்து ஈஸியாக நீங்கள் கற்றுன்னுருப்பீங்க எப்படி ஃப்ரண்ட் போர்ஷனில் டாட் பண்ணுறது, டாட்டு போடுறதுன்ட்டு. இப்போ பாருங்கள், பெல்ட் இந்த மாதிரி டூ பீஸ் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். உல்டாவாக நம்ம வச்சு தைக்கிறதுக்கு உள் பக்கமாக தே திருப்பி தைச்சிப்போம் இல்லைங்களா, அதுக்கு இப்போ பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இந்த டாட்டெல்லாம் பிடிச்சிட்டிங்கன்னா சரியாக வந்துடும் பர்ஃபெக்டாக. இந்த மாதிரி பேப்பர் கட்டிங் வந்து போட்டு நீங்கள் வந்து பழகுங்க. அடுத்து வந்து நான் வந்து கூடிய விரைவில் துணியில் போட்டு கட் பண்ணி உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுற மெத்தட் சொல்லி கொடுக்குறேன். என்னுடைய மிஷின் வந்து கொஞ்சம் ஃபால்ட்டு, அதனால தான் நான் வந்து கட்டிங் போட என்னால் முடியல. பேப்பரில் கட் பண்ணி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கொஞ்சம் பெரிய அளவில் ஃப்ளாட் ஃபால்ட்டுன்றதுனால நான் மிஷின் சர்வீஸ்க்கு சொல்லியிருக்கேன். அவங்க வந்து சர்வீஸ் பண்ணதும் நான் ஸ்டிச் பண்ணுற மெத்தட் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து Chinna Kurippu சேனலை பாருங்கள். நல்ல பயனுள்ள தகவல்லாம் உங்களுக்கு தரு தர நான் தயாராக இருக்கிறேன். நன்றி.